Not just ship buildings. இது ஃபேண்டாஸ்டிக் கேள்வி, தயவுசெய்து நல்லா கான்சென்ட்ரேட் பண்ணுங்க. ஷிப் பில்டிங்னா ஷிப் பில்டிங் மட்டும் கட்டுறது கதை கிடையாது. அந்த ஷிப்புக்கு தேவைப்பட அவங்க சேர்ஸ் போடுவாங்க, இது இது அங்கே அதுக்கு ஸ்பெஷல் மெரைன் பிளை போர்டு வரும். இந்த மாதிரி நிறைய அலைடு சப்ஜெக்ட்லாம் இருக்குது. அவங்க எல்லாம் பக்கத்து பக்கத்தில் அது வளரும். சின்ன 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 சிறு குறு தொழில்கள் மிகப்பெரிய அளவில் வரும். இதை MSME ஃபேண்டாஸ்டிக்காக வளரும்.
Local will be given importance.
இதுதான் பெரிய மேட்ரு. இதில் MSME of course of course locals தான்.
Local will be given importance first.
நீங்கள் நீங்கள் முதல்ல இந்த லோக்கலுக்கு இம்பார்ட்டன்ஸ் கொடுப்பாங்களா அப்படின்றத கேள்வியை முதல்ல த இந்த ஆட்சியில் நீங்கள் தயவுசெய்து நிறுத்தணும். ஏன்னா தொடர்ந்து அங்கே இந்த பகுதியில் இருக்கிறவங்களுக்கு வேலை வாய்ப்பு கொடுக்க இதே தூத்துக்குடியில் நான் ஏற்கனவே சொல்லியிருக்கேன் உங்ககிட்ட, நம்ம வின்ஃபாஸ்டோட மிகப்பெரிய ஒரு உதாரணத்தையும் கொடுத்துருக்கேன். வின்ஃபாஸ்ட் இதே மாதிரி தான் கேள்வி கேட்டான் கேட்டாங்க, இந்த மாதிரி நீங்கள் வந்து லோக்கலில் எங்களால் எடுக்க முடியுமா அப்படின்லாம் சந்தேகம் எழுப்புனாங்க. உடனடியாக டெப்டி சிஎம் அவங்க ஆஃபீஸ்க்கு பேசி டெப்டி சிஎம் அவர்கள் உடனே நம்ம டிஎன்எஸ்டிசி வழியாக நம்ம நான் முதல்வன் ஸ்கீம் வழியாக பேசி நான் கிட்டத்தட்ட முந்நூற்றி எண்பத்தாறு பசங்க அவங்கள ட்ரெயின் பண்ணி சுற்று வட்டாரத்தில் இருக்கிற பாலிடெக்னிக்ஸ் தான் எடுக்கிறோம். ஸோ இப்போ பார்த்தீங்கன்னா சுற்று வட்டாரத்தில் அங்கே முடிஞ்ச அப்புறம் தான் அடுத்தடுத்த பகுதிக்கு போவாங்க. ஏன்னா அவங்களுக்கும் எளிதாக இருக்குது, அவங்க மக்கள் வந்துட்டு போகிறதுக்கு எளிதாக இருக்குது. குறிப்பாக பெண்கள் வரது போகிறதுக்கு இப்போ மாண்பு முதலமைச்சர் அவர்களோட அந்த பிங்க் பஸ் நம்மளோட பேருந்து போகிறதா ஸ்டா நம்ம ஸ்டாலின் பஸ் என்று இந்த உலகமே கொண்டாடுது, அந்த பஸ் போகிறதா. ஸோ இதெல்லாம் எளிதாக்குது அவங்களுக்கு வந்துட்டு போகிறதுக்கெல்லாம். ஸோ ஒரு ஹோலிஸ்டிக் ஒரு கவர்மெண்ட் மாண்புமிகு திராவிட நாயகன் அவர்களின் கவர்மெண்ட்.
இப்ப இந்திய அளவுல இங்க வரக்கூடிய அமையக்கூடிய இந்த கப்பல் கட்டும் அஹ், இந்த நிறுவனம் இந்திய அளவுல சந்தையில எந்த அளவுக்கு ஒரு முக்கிய ரோல்?
அதான் சொல்கிறேன். இப்போது இது இது உண்மையாகவே நம்ம வந்து ஒரு நேஷ்னல் இன்ட்ரெஸ்ட்னு வந்துச்சுன்னா, இப்போ குறிப்பாக நம்ம டேரிஃப் கூட சொல்லியிருந்தாங்க, தொடர்ந்து சொல்லியிருந்தேன். டேரிஃப்ஸில் வந்து ஒன்றிய அரசு வந்து சரியாக பண்ணுதா என்ன ஏதுன்னு நிறைய கேள்வி கேட்டாங்க. இந்த விஷயத்தில் நாங்கள் அரசியலே பண்ண மாட்டோம், நிச்சயமாக பண்ணக்கூடாது. இந்த மாதிரி ஒரு இந்தியா என்ற ஒரு இந்தியாவுக்காக செய்யப்படும் செய்யப்படும் ஒரு விஷயத்தில் வந்து நாங்கள் என்றுமே நிச்சயமாக மாண்புமிகு திராவிட நாயகன் அவர்கள் அரசியல் செய்வதை விரும்பவே மாட்டார். நிச்சயமாக அவர்களுக்கான நாங்கள் ஒற்றுமையாக இருந்து எந்த விதத்திலையும் ஒன்றிய அரசுக்கு என்னெல்லாம் தேவைப்படுதோ அந்த ஹெல்ப் நாங்கள் நிச்சயமாக பண்ணோம். டேரிஃப் வாரில் நம்ம இன் விவசாயிகளோட இன்ட்ரெஸ்ட்டை பாதுகாக்க வேண்டியது நம்மளுக்கு முக்கியம்தான். அதுக்காக கொஞ்சம் எங்களோட டிஸ்கஸ் பண்ணுங்கன்ற ஒரு ஒரு கோரிக்கை தான் வச்சோம். அதே போல் தான் இப்போ ஷிப் பில்டிங் வந்து நம்ம இந்தியாவுக்கே ரொம்ப முக்கியமானது. ஏன்னா நம்மளோட ஃப்ளாக்ஷிப், நம்மளோட ஷிப்ஸ் வரணும், நம்மளோட டிஃபென்ஸ் ஷிப்ஸும் இன்னும் பில்ட் பண்ண ஆரம்பிக்கணும். இப்படி பல தேவைகள் நமக்கே இருக்குது. அப்போ நம்மளோட நம்மளோட ஷிப்ஸை ஸ்ட்ரென்தன் பண்ணணும். ஸோ இது ஒரு பெரிய முக்கியமான எபிலிட்டி. இன்ஃபேக்ட் நீங்கள் வந்து ரெண்டு மட்டும் இல்லை, இன்னும் பல பல இந்த மாதிரி முக்கியமான ஷிப் பில்டிங் யாச்சும் தமிழ்நாட்டுக்குள்ளே வர்றதுக்கான வேலையை செய்து கொண்டு இருக்கோம்.
தமிழக பாஜக வந்து தமிழக
ஈஸ்ட் கோஸ்டல்ல ஏற்கனவே ஈஸ்ட் கோஸ்டல்ல ஏற்கனவே வந்து விசாகப்பட்டினம் இருக்குது, அது பெரிய ஷிப்யார்டா இருக்குது. அதை தாண்டி இதை வந்து எப்படி கொண்டு
அதெல்லாம் தாண்டி தான் இருக்கும். அதை விட அதை விட தாண்டி பெரிய பெரிய டாக்ஸ் வரப்போது லார்ஜ் வெசல்ஸுக்கு பில்ட் பண்ணுறதுக்கான கேப்பபிலிட்டிஸ் தான் இங்கே நம்ம ஊருக்கு வருது. நாங்கள் பண்ண சின்னதெல்லாம் பண்ண மாட்டோம், கவலைப்படாதீங்க.
தூத்துக்குடி ஏன் சூஸ் இல்ல தூத்துக்குடி எதுக்கு சார் சூஸ் முக்கியமா? ஏன்னா நாகப்பட்டினம்
இல்லை, இப்போ நம்ம அவுட்டர் இப்போ நம்ம தொடர்ந்து நீங்கள் மாண்புமிகு நமது பாராளுமன்ற உறுப்பினர் அருமையா க கனிமொழி அவர்கள் கூட தொடர்ந்து இதை வந்து ரெண்டாயிரத்தி இருபதுலேருந்தே கேட்டுட்டு இருக்காங்க. அவங்களும் தொடர்ந்து ரெண்டாயிரத்தி இருபதுல நம்ம டிரான்ஸ்ஷிப்மெண்ட் ஒரு போர்ட் வேணும்னு கேட்டாங்க. ஸோ பில்ட் பண்ணிக்கிட்டே வரோம். நீங்கள் எப்படின்னு பாருங்கள், திமுக அதுதான் ஒரு ஒரு படியாக படிப்படியாக பில்ட் பண்ணிக்கிட்டே வரும்ன்றது நீங்கள்லாம் பார்க்கணும். அப்போ டிரான்ஸ்ஷிப்மெண்ட் கேட்டோம். அடுத்து டிரான் டிரான்ஸ்ஷிப்மெண்ட் நான் அந்த இனாகரேஷனில் வந்து எங்கள் எம்பி வந்து அப்பயே கேட்டாங்க. அப்பயே வந்து எங்களுக்கு ஷிப் பில்டிங் யார்டும் கொடுங்கன்னு சொல்லி அவங்களும் கேட்டாங்க. ஸோ அந்த ஸ்டெப் பை ஸ்டெப்பாக எப்படி திமுக வந்து ஒரு விஷயத்தை எடுத்துச்சுன்னா எப்படி ஒரு ப்ரொஃபஷ்னலாக ஒரு முழுமையாக ஒரு அந்த விடயத்தை புரிஞ்சுக்கிட்டு இதன் மூலம் மக்களுக்கு என்ன பயன் வரும் அப்படின்றத தெரிஞ்சுக்கிட்டு உள்வாங்கி கொண்டு எப்படி திமுக மக்கள் பிரதிநிதிகள் வேலை பண்ணுறாங்கிறதுக்கு மிகப்பெரிய எடுத்துக்காட்டு இந்த ஷிப் பில்டிங்.
தமிழக பாஜக வந்து பாஜகவினர் மத்திய அரசோட பாலிசி டிசிஷனால தான் தமிழகத்துக்கு இவ்வளவு வருவாய் வருது, இன்வெஸ்ட்மெண்ட் வருது அப்படின்னு சொல்லி சொல்றாங்க. நீங்க பாலிடிக்ஸ் ஆக்க விரும்பல, ஆனா அவங்க அப்படி சொல்றதை நீங்க எப்படி பாக்குறீங்க?
நான் இப்போ தான் சொன்னேன், இது இதில் இப்போ தான் சொன்னேன், நான் பாலிட்டி நாங்கள் வந்து எங் எங்களது மெச்சார் பாலிடிக்ஸ். திமுக வந்து ஒரு mature political asset for India. ஒரு திராவிட நாயகன் அவர்கள், நமது முதலமைச்சர் அவர்கள், மாண்பு முதலமைச்சர் அவர்கள், தமிழ்நாடு முதலமைச்சர் மு க ஸ்டாலின் அவர்கள் is a mature political asset for India, not for Tamil Nadu alone, is for India. அதனால் நாங்கள் இந்தியாவுக்கு வரும்போது இந்த மாதிரி சிலர் அற்பத்தனமாக கேட்கறதுக்கெல்லாம் நம்ம பதில் சொன்னால் அது அவங்க அவங்க ஆளுங்களும் அவங்கள தள்ள கொட்டுவாங்க.
சார், இப்போ வெளிநாடு முதலீடா அல்லது வெளிநாட்டில் முதலீடா அப்படின்னு சொல்லி விஜய் வந்து கேள்வி எழுப்பியிருக்காரு.
ஏதாவது அதெல்லாம் சும்மா கண்ட கேள்வியெல்லாம் பதில் சொல்ல முடியாது. சொல்லுங்க, ஏதாவது நல்லா ஆரோக்கியமாக கேள்வி கேளுங்க, நான் டெஃபினட்டாக சொல்கிறேன்.
சார், இப்ப இந்த உலக முதலீட்டாளர் மாநாடு அடுத்ததா டேட் ஏதாவது ஃபிக்ஸ் பண்ணிட்டோமா? இல்ல அடுத்த கட்டம் இந்த உலக முதலீட்டாளர் மாநாடு ஒவ்வொரு ஆண்டும் நடத்துற மாதிரி திட்டமிட்டு இப்ப இடையில.
எதுங்க எதுங்க இப்போ அதுதான் சி இப்போ நீங்கள் ஒரு மேசிவ் ஈவெண்ட் இப்போ தான் டுவெண்ட்டி டுவெண்ட்டி ஃபோரில் நடத்தியிருக்கோம். மோஸ்ட் ப்ராப்ளி டுவெண்ட்டி ஃபைவ்ல we will we will have one. டேட்ஸ்லாம் நான் ஃபைனல் பண்ணல. பட் அந்த இப்போ நீங்கள் ஜியோ பொலிட்டிக்கல் சுச்சுவேஷன் பார்க்கணும். நாங்கள் நடத்தணுன்றதுக்காக நடத்தக்கூடாது எப்பவுமே. அந்த kind of work that went behind அந்த ஜி ஜிம் டுவெண்ட்டி டுவெண்ட்டி ஃபோர் வந்து மேசிவ். கிட்டத்தட்ட ஆறு ஏழு மாதம் அவ்வளோ ஹார்டாக ஒர்க் பண்ணோம். அதுக்கு சாதாரணமாக வந்துடல அது. ஸோ அவ்வளோ தூரம் ஒர்க் பண்ணுறதுக்கு அந்த பொலிட்டி அந்த ஜியோ பொலிட்டிக்கல் சுச்சுவேஷன் ரொம்ப இம்பார்ட்டன்ட். அதில் எந்தெந்த செக்டர் பூம் ஆகுது, எந்தெந்த செக்டர் நம்மளுக்கு தேவைன்றதை பார்க்கணும். நம்ம வந்து இப்போது செமிகண்டக்டர்ஸ்லேயே சொல்கிறேன், செமிகண்டக்டர்லேயே ஃபேப் ஏரியாவுக்குள்ளே போனீங்கன்னு வச்சுக்கோங்க, எழுபதாயிரம் முப்பதாயிரம் ஒரு லட்சம் கோடி கூட வரும். ஆனால் அதில் வந்து நம்ம கொடுத்து அதுக்கு இன்சென்டிவ் எவ்வளோ எவ்வளோ ஆயிரம் கோடி கொடுக்கணும். அந்த இன்சென்டிவ் கொடுக்கறனால எவ்வளோ பேருக்கு என் ஆளுக்கு வேலை வாய்ப்பு வருது, அது என்ன மாதிரியான வேலை வாய்ப்பு வருது, எங்கே வருது அந்த வேலை வாய்ப்பு, this is key. என்னோட முதலமைச்சர் நம்ம முதலமைச்சர் கேட்குற கேள்வி அதான். நீ எல்லாம் முதலீடு கொண்டு வரீங்க சரி, எங்கே வருது, யார் யார் அதில் வந்து யாருக்கு வேலை வாய்ப்பு கிடைக்குது, எப்படிப்பட்ட வேலை வாய்ப்பு கிடைக்குது அவங்க. நான் ஏன்னா நம்ம ஆளுங்க நம்ம பசங்க எல்லாருமே படித்தவங்க, எல்லாம் நல்லா மெத்த படித்தவங்க, அவங்களுக்கு ஏற்ப வேலை வாய்ப்பு வருதா? சரி, கிராமப்புறத்தில் கொண்டு போறியா, கிராமப்புறத்தில் கொண்டு போனால் அங்கே இருக்கிற பெண்களுக்கு என்ன என்ன படிப்பு அறிவு இருக்கோ அந்த ஏற்ப அவங்களோட ஸ்கில் என்னமோ அதுக்கு திறன் என்னமோ அதுக்கேற்ற மாதிரி வேலை வாய்ப்பு வருதான்னு கேட்பார். ஸோ அதை எல்லாத்தையும் கால்குலேட் பண்ணி தான் பண்ணுறோம். சும்மா எடுத்தோம் கழுத்தோம் வரவங்ககிட்டலாம் கையெழுத்து போடுற வேலை இங்கே இல்லை.
சார்,
அமெரிக்காவினுடைய அந்த பொருளாதார தடைக்கு பிறகு பல இடங்கள்ல, குறிப்பாக ஜவுளித்துறையில இருந்து ஆரம்பிச்சு தொழில்துறை தொழில் தொழிற்சாலைகள் வரையிலும் வந்து பல பாதிக்கப்படும் அப்படின்னு சொல்றாங்க.
அஹ்,
இப்போ கூட திருப்பூர்ல ரெண்டாயிரத்தி ஐநூறு தொழிற்சாலைகள்ல இருபது சதவீதம் வந்து மூடப்படக்கூடிய நிலைமையில இருக்குன்னு சொல்ல வர்றாங்க.
ம்
ஸோ இதை எதிர்கொள்ள எப்படி தமிழ்நாடு வந்து ஒரு இண்டஸ்ட்ரியல் ஸ்டேட் எப்படி எதிர்கொள்ள போகுது?
இந்த டிஸ்கஷன் தான், அந்த டேரிஃப் டிஸ்கஷன் தான் ஃபஸ்ட்டே சொல்லியிருந்தேன் நான். ரொம்ப உலக லெவலில் இப்போ இன்று கூட ஹெச் ஒன் பி விசாவுக்கு ஒரு மிகப்பெரிய கொடுமையான ஒரு விஷயம் நடந்திருக்கு. கிட்டத்தட்ட ஒரு கோடி ரூபாய் ஒரு ஒருத்தருக்கு கட்டணும் அப்படின்ற மாதிரிலாம் ஒரு ரெகுலேஷன் கொண்டு வந்திருக்காங்க. Which is ரொம்ப அதை பற்றி ரொம்ப நம்ம இப்போ ஏன்னா ரெண்டு நாடுகளுக்குள்ளே இருக்கிறனால நம்ம அதை பெருசாக பேசக்கூடாது. அவங்க ஊர் அதிபர், அவங்களால் தேர்ந்தெடுக்கப்பட்ட அதிபர், அவர் வந்து அவங்க ஊருக்கு நல்லதுன்னு நினச்சி பண்ணுறாரு. பட் உலகம் ஃபுல்லாக வந்து அது சரியில்லை, உங்கள் நாட்டுக்கே சரியில்லைன்னு தான் சொல்லிட்டு இருக்காங்க. பட் நம்ம ஆளுங்களுக்கு நம்ம வேலைவாய்ப்பை உருவாக்கி தருவது தமிழ்நாட்டை பொறுத்த வரைக்கும் மாண்பு முதலமைச்சர் அவர்கள் இது எல்லாத்தையும் எதிர்கொண்டு தான், இது எல்லாத்தையும் சிந்தித்து இது எல்லாத்தையும் வருது. என்ன ஜியோ பொலிட்டிக்கல் சுச்சுவேஷன். இப்போ நான் போன இன்டர்வியூவில் கூட சொல்லியிருந்தேன் நினைக்கிறேன். சென்ற முறை யூஎஸ்க்கு போகும்போது சிஎம் இந்த கேள்வி கேட்டார், ட்ரம்ப் அட்மினிஸ்ட்ரேஷன் வந்துச்சுன்னா இப்படி நடக்குதே, இப்போ இவர் வந்து இந்த மாதிரிலாம் பேசிட்டு இருக்காரு கேம்பெயின் அப்போ, அப்போ இப்படியெல்லாம் பண்ணாருன்னா நம்ம ஆளுங்களுக்கு வேலை போகாதான்னு அப்போ கேட்டார் இந்த கேள்வியை. யூஎஸ் உட்காந்து இது டிஸ்கஷன் நடந்துச்சு. நாங்கள் எங்கள் செக்ரட்டரி இதெல்லாம் இருந்தாங்க, சிஎம்ஓலாம் இருந்தாங்க, எல்லாம் உட்காந்து கேஷுவலாக கேட்குறாரு இந்த இந்த கேள்வியை. ஸோ இது எப்படி எங்கே யோசிக்கிறாரு பாருங்க. ஸோ அங்கேருந்து கிளம்புது. ஸோ ஒன்று ஒன்றா சிந்திச்சு பண்ணுறோம். இந்த இதை வந்து ப்ரீஎம்டிவாக பண்ணுறதுக்காக தான். அப்போ என்ன பண்ணணும், நம்ம ஊருக்கே வேலை வாய்ப்பு கொண்டு வந்தால் தான் உண்டு. இனிமேல் நம்ம பிள்ளைங்களுக்கு வந்து வெளிநாடுனா ஜெர்மனி, ஜப்பான் இந்த மாதிரி யோசிக்கணும். ஏன்னா ஜெர்மனியில் குறையுது, அவங்க ம மனித வளமே இல்லை, அங்கே குறையுது. அங்கே அவன் கேட்குறான், நீங்கள் எனக்கு படித்தவங்க எனக்கு என் பாஷையை கொஞ்சம் கற்றுக் கொடுத்து என் மொழியை கொஞ்சம் கற்றுக் கொடுத்து எனக்கு அனுப்புறீங்களா அப்படின்னு கேட்குறாங்க அவங்க. இப்போ அதுதான் இன்னைக்கு வந்து யாருமே பா பார்க்காத, நீங்களே பார்த்தீங்க, ஒரு பிரைம் மினிஸ்டருக்கு கொடுக்குற அளவுக்கு ஒரு அற்புதமான வரவேற்பை ஒரு ஜெர்மன் ஒரு மினிஸ்டர் பிரசிடென்ட் சொல்லுவாங்க அவங்கள, அவர் கொடுக்குறாருன்னா அப்போ அந்த ரீசன் புரியுது இல்லை உங்களுக்கு. இந்தியாவில் எல்லா மாநிலத்துக்கும் கொடுக்கல, தமிழ்நாட்டுக்கு கொடுக்குறாங்க. தமிழ்நாட்டிலேருந்து ஒரு முதலமைச்சர் வரும்போது இப்படி ஒரு பிரைம் மினிஸ்டர் கொடுக்குற அளவுக்கு ஒரு வரவேற்பு கொடுத்து கூப்பிட்டு போகிறாங்க ஒரு ஸ்டேட்டில். ஏன்? ஏன்னா இவருக்கு ஸ்பெஷாலிட்டி, இவருக்கு இவங்களால முடியும், இவர் நினைச்சா இந்த மாதிரி டேலண்ட் கிரியேட் பண்ண முடியும். இந்த இந்த நாடு தமிழ்நாடு இப்படி இருக்கு, அங்கேருந்து இப்படிப்பட்ட டேலண்ட் நம்ம ஊருக்கு வரும், ரெண்டு பேருக்குமே இது யூஸ்ஃபுல் அப்படின்னு அவங்க வந்து அவங்களுக்கு தெரியுது, புரியுது. அதனால அந்த வரவேற்பு கொடுக்குறாங்க. அங்கே போயும் நம்ம முதலமைச்சர் தான் பேசியிருக்காரு, எங்கள் ஊரில் இருக்க படித்த இளைஞர்களுக்கு நாங்கள் அனுப்ப தயார், உங்க அவங்க ஜெர்மனும் கற்றுக் கொடுக்குறோம் சொல்லி தான் இதை பேசிட்டு வந்ததோட இல்லை. இப்போ நீங்கள் வரத்துக்குள்ளே பார்த்தீங்கன்னா இங்கே இருக்கிற ஹையர் எஜுகேஷன் மினிஸ்டர் வந்து ஏற்கனவே நம்ம வந்து எல்லாம் நம்ம எஜுகேஷன் சிஸ்டமில் ஹையர் எஜுகேஷனில் நான் ஜெர்மன் கற்றுக்காங்க, ஜாப்பனீஸ் கற்றுக்காங்க, பிள்ளைங்க வந்து உங்கள் செமஸ்டர்லேயே இதை எம்பெட் பண்ண போகிறோம்னு சொல்லிட்டோம். ஸோ எப்படி கோஆர்டினேட்டடாக நடக்குது பாருங்க. இதுதான் சொல்கிறேன்
இந்த டேரிஃப் எப்படி
பர்டிகுலரா இந்த அஹ், ஜவுளி திருப்பூர் டெக்ஸ்டைல் பிஸ்னஸ்க்கு ஏதாவது நம்ம அடுத்த
ஹோலிஸ்டிக் அப்ரோச். ஆ ஸோ ஸோ திருப்பூரில் பொறுத்த வரைக்கும் ஏற்கனவே இந்த இந்த இஷ்யூ ஆரம்பித்த போது, ஸோ அமெரிக்காவில் இப்போ இருக்கும்போதே பேசுகிறார். சென்னைக்கு வந்த பிறகு அதுக்கப்புறமா இங்கே நம்ம இந்த இஷ்யூ நடக்கும்போது கரெக்டாக நம்ம எதிர்பார்த்த மாதிரி இந்த மாதிரி நடக்கும்பொழுது இம்மீடியட்டாக இண்டஸ்ட்ரியை கூப்பிட்டு பேசுகிறார். ரெண்டு முறை இண்டஸ்ட்ரியை கூப்பிட்டு பேசுகிறேன். நான் தனியாக ரெண்டு மீட்டிங் எடுத்திருக்கேன். இங்கே டேரெக்டாக சிஎம் வந்தே பார்த்துருக்காங்க அவங்க, உங்களுக்கெல்லாம் நல்லா தெரியும். அவங்க வந்து கோரிக்கை விடுத்திருக்காங்க, உடனடியாக ஒன்றிய அரசுக்கு எதிராக. ஏன்னா இது வந்து டேரிஃப் இஷ்யூ வந்து ஒன்றியத்துக்கு ரெண்டு நாடுகளுக்கு நடுவில் நடக்கிற விஷயம். இது தமிழ்நாடு தனியாக நம்ம முதலமைச்சர் நம்ம ஆட்சியில் நம்மளோட கரெக்ட் கரெக்ட் மெசேஜ் வந்து செய்கிறதோட அவங்க செய்ய வேண்டியதுதான் ரொம்ப முக்கியம். எனவே உடனடியாக ஒன்றிய அரசுக்கு எழுதுறார். ஒன்றிய அரசு நல்லபடியாக நல்ல தீர்வு காணும்னு நம்புகிறோம். அவங்க ஜுவல்லரிக்கெல்லாம் நிறைய பண்ணியிருக்காங்க. இப்போ குஜராத்தில் இருக்கிற நிறைய இந்த ஜுவல்லரி இண்டஸ்ட்ரிக்கெல்லாம் அந்த நகை தயாரிப்புக்கு இண்டஸ்ட்ரிக்கெல்லாம் நிறைய பண்ணியிருக்காங்க. ஏன் எங்களுக்கும் அந்த மாதிரி பண்ணுங்களேன்னு கேட்டிருக்காங்க. இப்போ கொஞ்சம் கரெக்ஷன்ஸ்லாம் பண்ணியிருக்காங்க. இன்ஃபேக்ட் ஜிஎஸ்டியில் இன்னும் எதிர்பார்த்தோம். அதான் நம்ம த தங்கம் தென்னரசு அண்ணனும் நிறைய சொன்னாங்க, நம்ம ஃபினான்ஸ் மினிஸ்டரும் சொன்னாங்க, இன்னும் நிறைய இதெல்லாம் பண்ணியிருக்கணும், இப்படி செய்யலை. இந்த ஜிஎஸ்டி கரெக்ஷன் நாங்கள் எப்போ கேட்ட கரெக்ஷன் இப்போ செய்கிறாங்க. ஆனால் இது வந்து இப்போது இந்த டாரிஃப்காக நீங்கள் செய்கிற மாதிரி இருக்குது. ஸோ இந்த இந்த விஷயம்லாம் நீங்கள் பார்த்துருப்பீங்க. ஏன்னா நாங்கள் ப்ரீஎம்டிவாக முன்னாடியே சிந்தித்து சொல்கிற மாண்பு முதலமைச்சர் அவர்களோட அட்வை அட்வைஸ் வந்து ஒன்றிய அரசு இன்னும் அதிகமாக அவங்க கவனித்து எடுத்தாங்கன்னா இன்னும் ஃபாஸ்ட்டாக இந்தியாவும் சரி தமிழ்நாடும் சரி இன்னும் அதிகமாக வேகமாக வளர்கிறதுக்கான வாய்ப்பு போதும்ல.
தமிழ்நாட்டுக்கு வரக்கூடிய அந்த தொழிற்சாலைகள்லாம் வந்து குஜராத் மகாராஷ்டிராவிற்கு வந்து மடைமாற்றம் செய்யப்படுது அப்படின்னு சொல்லி தொடர்ச்சியா ஜெயராம் ரமேஷ் சொல்றாரு.
ம்
அது உண்மைதானா சார்?
எதுங்க எதுங்க
தமிழ்நாட்டிற்கு முதலீட்டுக்காக வரக்கூடிய தொழிற்சாலைகள், முக்கியமான தொழிற்சாலைகள், இன்வெஸ்ட்மெண்ட் பண்றவங்க, செமிகண்டக்டர் இண்டஸ்ட்ரிலாம் வந்து குஜராத்துக்கும் மகாராஷ்டிராவுக்கும் பாஜக
ம் ம் நீங்கள் தான் பார்த்துருக்கீங்களா, ஏற்கனவே இது பேசிடுவோம். த ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு தேர்தலை போய் மாண்புமிகு திராவிட நாயகன் அவர்கள் சொல்லியிருக்காரு. முதலமைச்சர் அவர்கள் நம்ம தேர்தல் பிரச்சாரத்தும் போதே சொன்னோம், நாங்கள் ப்ரூஃபோட காமிச்சோம் நமக்கு வர வேண்டிய பெரிய இன்வெஸ்ட்மெண்ட். நான் சொல்கிறேனே, நீங்கள் சார் சென்சிபிளாக திங்க் பண்ணுற எந்த ஒரு பெரிய இன்வெஸ்டராக இருந்தாலும் தமிழ்நாட்டை தாண்டி சிந்திக்கவே முடியாது. நீங்கள் என்ன வேணும் உங்களுக்கு? டேலண்ட், இன்ஃப்ராஸ்ட்ரக்சர், கவர்னன்ஸ் மூணுமே இருக்கிற ஸ்டேட் ஒன்று காட்டுங்க. நீங்கள் மூணு பேர் ஸ்டேட் கூட வேணாம், ஒரு எத்தனை நாடு காட்ட முடியும் நீங்கள்? நீங்கள் நான் உண்மையாக சொல்ல, நான் பெருமைக்காக சொல்ல, தமிழ்நாட்டோட போட்டி மற்ற மாநிலங்களோட மாநிலங்களோட இல்லை, மற்ற நாடுகளோட தான். நீங்கள் பெருமைக்காக சொல்ல, நம்ம ஆளுங்க அப்படி வெயிட்டான ஆளுங்க, நம்ம நம்ம டேலண்ட் அப்படி, நம்ம பசங்க அப்படி படிச்சிருக்காங்க, நம்ம நம்ம முதலமைச்சர் அப்படிப்பட்ட பாலிசிஸ் கொண்டு வர்றாரு. இது நான் இது நான் ஒரு அரசியலாக சொல்லலை, நான் உணர்ந்து நான் உண்மையாக வெளியில பார்த்து சொல்கிறேன். நீங்கள் என்கிட்ட கேட்க வேணாம், நீங்கள் மற்ற நாடுகள்லேயும் மற்ற மாநிலங்களில் போய் பேசுங்களேன். அவங்க கேட்குறாங்களே, இந்த மாதிரி ஏன் முதலமைச்சர் நம்மகிட்ட இல்லை, ஏன் இந்த மாதிரி நம்ம பசங்க படிக்க மாட்டாங்களேன்னு இப்போ ஏங்குறாங்கல்ல. நாங்கள் படி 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 திராவிட இயக்கங்கள் இத்தனை ஆண்டு காலமாக படிக்க வச்சது அவுட்கம் தானே இது. இப்போ அதோட அவுட்கம் இப்போ நம்ம அந்த அந்த பொசிஷனில் இருக்கோம். அதை நம்ம ஃபுல்லாக கார்னர் பண்ணுறதுக்கு ஒரு நல்ல ஆட்சி இருக்குது, நல்ல முதலமைச்சர் இருக்கார், பாலிசிஸ் இருக்குது. இதெல்லாம் புரிந்து செயல்படக்கூடிய அரசு அதிகாரிகளும் இருக்காங்க, லா மேக்கர்ஸ் அதாவது அமைச்சர்களும் அமைச்சர் பெருமக்கள் எல்லாரும் இருக்காங்க, சீனியர்ஸ் எல்லாருமே கைட் பண்ணுறாங்க. ஸோ ஒரு டேண்டமாக ஒர்க் பண்ணுது இல்லையா? அதனால I think outcome is outcome is such. வேற ஓகே, ஒரே இது ஃபைனல் இதோட டோட்டல் மட்டும் சொல்லிடுறேன்.
Sir, thank you sir.
ஸோ இது இந்த ஒரு முதலீடோட சேர்த்து இன்று வரை ஆயிரத்தி பத்து எம்ஓயூஸ், இது ரஃபாக சொல்கிறேன் உங்களுக்கு, ஆயிரத்தி பத்து எம்ஓயூஸ் ஏறத்தாழ பதினோரு லட்சத்தி முப்பத்தோராயிரத்தி ஐநூற்றி எழுபத்தி ஒரு புள்ளி ஒன்று அஞ்சு கோடி ரூபாய்க்கான முதலீடு. ஸோ இது டோட்டல் வந்து இப்போ இன்க்ரீஸ் ஆகிருக்கு. ஆல்மோஸ்ட் டோட்டல் எம்ப்ளாய்மெண்ட்ஸ் வந்து கிட்டத்தட்ட பார்த்தீங்கன்னா முப்பத்தி நா முப்பத்தி நாலு லட்சத்துக்கிட்ட வரும். முப்பத்தி நாலு லட்சம் வேலைவாய்ப்புகளை உருவா உருவாக்கும் ஒரு வேலையை மாண்புமிகு
நாலு ஆண்டுல
இந்த நாலு வருஷத்துலயா
திராவிட நாயகன் அவர்கள் இந்த நாலு வருஷத்துல இவ்வளோ வேலைவாய்ப்புக்கான வாய்ப்புகளை உருவாக்கி உருவாக்கியிருக்கிறார்.
நான்கு ஆண்டுகள்.
ஒரு பதினோரு லட்சத்தி முப்பத்தோராயிரத்தி ஐநூற்றி எழுபத்தொன்று புள்ளி ஒன்று அஞ்சு கோடி முதலீடுகள் ஒப்பந்தங்கள் கையெழுத்திடப்பட்டிருக்கு. அதாவது நூற்றி ஆயிரத்தி பத்து எம்ஓயூஸ் வழியாக. ஸோ இதோட சேர்த்து கன்வர்ஷன் ரேட் வந்து இப்போ இப்போ இது இது இன்க்ரீஸ் ஆயிருக்காருல.
So can we say இதையே வெள்ளை அறிக்கையா அஹ், எடுத்துக்கலாமா?
நாங்கள் அவர் நான் சொல்கிறேன், அவர் இவருக்கு வந்து ஒரு வெள்ளை அறிக்கை அவருக்கு புரிகிற மாதிரி நான் கொடுக்கணும். நான் அவர் நம்ம எதிர்கட்சி தலைவருக்கு புரிகிற மாதிரி ஒரு வெள்ளை அறிக்கை கொடுக்கணும், இதான் கொடுக்கணும் அவருக்கு.
இது எல்லாமே முதலீடா முதலீடு திட்டங்களா மாறி
நாங்கள் நான் இவ்வளோ எக்ஸ்பிளைன் பண்ணுறோம். நாங்கள் தொடர்ந்து நான் இல்லை ஜோக்ஸ் அப்பார்ட் தொடர்ந்து அவங்களும் கேட்டுருக்காங்க. நான் என்ன நான் எத்தனை ஏற்கனவே ஒரு வாட்டி சொல்லியிருக்கேன், தொழில்துறை வந்து லட்சக்கணக்கான வே இளைஞர்களுக்கு வேலைவாய்ப்பு கொடுக்குற ஒரு துறை, லட்சக்கணக்கான குடும்பங்களில் மிகப்பெரிய ஒளியேற்றக்கூடிய ஒரு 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 துறையாக இருக்குது. நீங்கள் வந்து கேட்குற கேள்வி, அவர் கேட்குற குற்ற வைக்கிற குற்றச்சாட்டெல்லாம் வந்து ஆக்கப்பூர்வமான இருந்தால் நாங்களும் அவங்களோட சேர்ந்து இணைந்து பய பயணிக்க வரணும். நாங்கள் போ போகிற இடத்துலலாம் போகிற இடத்துலலாம் எதை தெரியுமா ஜாஸ்தியாக சொல்கிறது, எங்களோட பாலிசி கண்டினியூட்டி வந்து அக்ராஸ் ரெஜிம்ஸ் கரெக்டாக இருக்கும். தமிழ்நாட்டோட பாலிசி கண்டினியூட்டி, நாங்கள் வந்து போன ஆட்சியில் வந்த முதலீடுன்றனால இந்த ஆட்சியில் வந்து அதை வந்து காலி பண்ணுறது, அவங்கள வந்து ஊக்குவிக்காமல் இருக்கிறதுலாம் நாங்கள் செய்கிறது இல்லைன்னு இவ்வளோ பெருந்தன்மையாக பேசுகிற ஒரு முத முதலமைச்சரை வச்சுக்கிட்டு நாம் இதை வந்து தொடர்ந்து இதை அரசியலாக்க நினைப்பது யாராக இருந்தாலும் சரியில்லை என்பதுதான் எனது எனது வாதம். இதை அவர்களும் புரிந்து கொள்வார்கள் என்று நம்புகிறேன். தமிழ்நாடு மக்கள் பார்த்து கொண்டிருக்கிறார்கள், இளைஞர்கள், படித்த இளைஞர்கள் பார்த்து கொண்டிருக்கிறார்கள். தயவு கூர்ந்து ஒரு பொறுப்புணர்ச்சியோடு இந்த விஷயத்தில் நீங்கள் அணுகணும் என்று கேட்டுக்கொள்கிறேன். நாங்கள் எந்த ஒரு டேட்டாவும் நான் வந்து தவறான ஒரு டேட்டா எந்த காலத்துலையும் நாங்கள் கொடுத்ததில்லை. இந்த மாதிரி எங்கள் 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 கலைஞர் எங்களை வளர்த்ததில்லை, எங்கள் முதலமைச்சர் எங்களை இப்போ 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 அப்படி பார்க்கறதில்ல, எங்கள் சின்னவர் எங்கள் எங்களோட துணை முதலமைச்சர் எங்களை அப்படி வழி நடத்துறதில்லை. அதனால் நாங்கள் தவறான டேட்டா கொடுத்தா நான் எப்படி கன்வர்ஷன் ரேட்டை சொல்லுவேன்? நான் எதுக்கு நான் சொல்கிறேன் அதை? So I I want to see action on the ground, right? நீங்கள் அதெல்லாம் விடுங்க, எத்தனை ஓப்பனிங்ஸ், எத்தனை ஃபவுண்டேஷன் ஸ்டோன் எப்போ எத்தனை பார்க்குறீங்க, இனாகரேஷன் எத்தனை பார்க்குறீங்க, இதுக்கு மேலே நான் என்ன ப்ரூஃப் காட்டணும் உங்களுக்கு? எத்தனை பேர் வேலை வாய்ப்பு கொடுக்குறோம், ஸ்டேஜில் கொடுத்துட்ருக்கோம். ஸோ இது இது தொடர்ந்து இந்த கேள்வியை அவாய்ட் பண்ணிட்டு வேறு ஏதாவது ஆக்கப்பூர்வமாக கேளுங்க. என்ன ஏன் இந்த செக்டரில் பண்ணலன்னு கேளுங்க, ஏன் ஃபார்மசி செக்டரில் பண்ணலன்னு கேளுங்க, ஏன் இதில் கேளுன்னு கேளுங்க. ஏன்னா நான் அடுத்து அதையும் பண்ண போகிறேன்.
சார். பல ஏர்போர்ட் மட்டும் பரந்தூர் மட்டும் சொல்லிட்டு,
Maritime policy, union கவர்மெண்டோட maritime policy
ஆ
Parandur airport மட்டும் என்ன லெவல்ல இருக்கு?
சூப்பர் லெவலில் இருக்குது, நிச்சயமாக நல்லபடியாக பறக்கும்.
எப்போ சார் நம்ம அடிக்கல் நாட்ட போறோம்?
sir, union government maritime policy வந்த பிறகு can we
நல்ல வெகு விரைவில்.
ஆக்கப்பூர்வமான கேள்விகளை கேட்பது.
expect even more?
Yes, of course, டெஃபினட்டாக அந்த பாலிசி வந்த பிறகு இன்னும் அதுக்கு ட்வீக்ஸ் பண்ணுவோம். நீங்கள் எப்பவுமே நம்ம ஒரு பாலிசி யூனியன் கவர்மெண்ட் கொடுத்துச்சுன்னா அதை அப்படியே வந்து இது பண்ணிடல.
Within this or
We add some more extra tweaks. நம்மளோட மாநிலத்துக்கு ஏற்ப எப்படி முதலீட்டாளர்கள் ஈர்க்கப்படுவாங்களோ அதுக்கேற்ப உட்காந்து எக்ஸ்பர்ட்ஸை கூப்பிட்டு பேசி முடிவு பண்ணி அதுக்கப்புறம் ட்வீக் பண்ணுறோம். ஆனால் சீக்கிரமாக பண்ணுறோம். நம்மளுக்கு மற்ற மாநிலம் என்ன இதுன்னா அவங்க ஒரு ரெண்டு மூணு மாதம் எடுத்துப்பாங்க, நம்ம ஒரு வாரத்திலே பண்ணுவோம்.
can we do expect any committee to be formed
Yes, of course, coming soon. No no we already <laughs> we already started working on it. So அவங்க பண்ணுறாங்கன்னு தெரிஞ்சு நாங்கள் ஏற்கனவே ஒர்க் பண்ண ஆரம்பிச்சிட்டோம். இன்னும் ஒன்றரை வாரம் ப பத்து நாளுக்குள்ளே ஒரு பாலிசியை வெளியிடுறதுக்கான வாய்ப்புகளே இருக்குது.
the state government?
சரிங்களா? Thank you, thank you, thank you.
Can we have one minute in English?
திருப்பியா எத்தனை நாளைக்கு இவ்வளோ கொடுத்தேன் அப்புறம் என்ன கதற கதற.